தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நாம் அவரும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி ஒருமனப்படுவோம். இன்றைக்கான பதிவு படைப்பில் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே பனைமரத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி ஆண்டவருடைய படைப்பில் சிறந்த படைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பேரிச்சம்பழம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனோட நன்மைகள் எத்தனை பேருக்கு தெரியும்? எந்தெந்த விதமான நல்ல குணங்கள் அதில் இருக்குது, மனுஷனுக்கு தேவையான சத்துக்கள் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு 12 காரியங்கள் அதிலிருந்து நான் பொறுக்கி எடுத்திருக்கேன். அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். பேரிச்சம்பழங்கள் அப்படிங்கிறது இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் கொடுத்தது. அதாவது மன்னா அப்படிங்கிற அந்த இது மன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த தூதர்களுடைய அது உணவுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதை மனுஷங்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பேரிச்சம்பழத்தை அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி வேதத்தில் இருக்குது. அதனால் நான் என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கும்போது ஒரு 12 விதமான காரியங்கள் எனக்கு அதில் கிடைச்சது. அதை நான் எடுத்திருக்கிறேன். அதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு இதை பகிர்ந்து கொடுங்க. ஆண்டவர் வழி நடத்துவாராக. பேரிச்சம்பழத்தின் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இன்றைக்கி பெரும்பாலான மக்களுக்கு இந்த மலச்சிக்கல் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது வெளியே யாரும் சொல்கிறது கிடையாது. ஆனால் அதனால் நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அதை தினம் தினம் அந்த பாதிப்பில் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மலச்சிக்கலை தடுத்து செரிமானத்தை சரி செய்ய உதவும் இந்த பேரிச்சம்பழம். ரெண்டாவது, பொட்டாசியம் உள்ளதால் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி சீராக வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது காரியம், இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள உதவும் சொல்லியிருக்காங்க இந்த பேரிச்சம்பழத்தினுடைய நன்மைகள். அதாவது நாலாவது விஷயம், மூளையின் செயல்பாடு அதிகரிக்குமா. இதை தினம் தினம் சாப்பிட்டு வரும்போது நமக்கு மூளையின் செயல்பாடு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது காரியம், தினமும் சாப்பிடும்போது நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். நம்ம சரீரத்துக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களையும் இந்த பேரிச்சம்பழத்தில் நம்ம உடம்புக்கு கிடைக்குமா, சத்துக்கள் கிடைக்கும்னு சொல்லி இல்லை ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆறாவது காரியம், வைட்டமின் ஏ குறைவினால் கண் பார்வை மங்கலாகும். இதை குணப்படுத்த பேரிச்சம்பழம் சிறந்த மருந்தாகும் அப்படின்னு சொல்லி கண் பார்வையும் கூட இதை தெளிவாக்க அவ்வளவு சத்து இதில் இருக்குதான். ஒரு மருந்தாக இதை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏழாவது விஷயம், பேரிச்சம்பழத்துடன் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி நீங்கி கை கால் தளர்ச்சி குணமாகும்.
ஞாபக சக்தி அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவங்க இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது அப்படிப்பட்ட நல்ல குணங்களை நான் இதை வந்து ஆண்டவருடைய படைப்பில் வந்து எதுவுமே வீணாக போகலை. அவர் படைப்பு எல்லாமே மனுஷனுக்கு சிறந்ததாகவும் சிறப்பாகவும் அது வந்து ஆசீர்வாதமாகவும் ஆண்டவர் வச்சுருக்கார். நம்ம அதை யாரும் தேடுறது கிடையாது. தேடாதனால நம்ம அதை தெரிஞ்சுக்கவும் முடியாமல் இருக்கிறாங்க. அடுத்தது எட்டாவது காரியம் பார்த்திங்கன்னா, பெண்கள் கர்ப்ப காலத்தில் இந்த பழத்தை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்துட்டு பிரசவம் முடிஞ்ச பிறகு அவங்க சரீரம் வந்து உடம்பு அதாவது அதிகம் எடை வெயிட்டு கூடாத அளவுக்கு இது வந்து பாதுகாக்குமா. கர்ப்ப காலத்துக்கு அதாவது பிரசவத்துக்கு பின்னாடி அவங்களுடைய உடம்பு வந்து அந்த ஊழச்சதை வராமல் தடுக்குமா. உடம்பு வந்து ஆரோக்கியமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்குமா. வெயிட்டே அதிகமாக விடாமல் இது தடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது காரியம், அதாவது இதில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் உடலின் இரத்த அணுக்களின் அளவை அதிகரித்து இரத்த சோகை வரும் அபாயத்தை தடுக்கும். உடலில் இரத்தத்தின் அளவு சீராக இருக்க தினமும் 3 பேரிச்சம்பழம் சேர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கங்க. ஒன்பதாவது விஷயம், இதில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் உடலில் இரத்த அணுக்களின் அளவை அதிகரித்து இரத்த சோகை வரும் அபாயத்தை தடுக்கும். உடலில் இரத்தத்தின் அளவு சீராக இருக்க தினமும் 3 பேரிச்சம்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நமக்கு இந்த நரம்பு தளர்ச்சி, கைகால் ஓஞ்சு போகிறது, இப்படிப்பட்ட காரியம், இந்த இரத்த அணுக்கள் குறைபாடு, இது எல்லாத்தையுமே சீராக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. 10வது விஷயம் என்னென்னா, சளி இருமலுக்கு பேரிச்சம்பழத்துடன் அந்த பழத்தின் விதையை நீக்கி, பேரிச்சம்பழத்தினுடைய அந்த விதையை எடுத்துட்டு பால் சேர்த்து காய்ச்சி குடித்து வந்தால் சளி இருமல் குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலில் இந்த பேரிச்சம்பழத்தை விதையை நீக்கிட்டு அந்த பாலோடு சேர்த்து காய்ச்சி டெய்லி குடித்து வரும்போது சளி இருமல் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எலும்புகள் பலமிழந்து காணப்படும். அவர்களுக்கு கால்சியம் இரும்புச்சத்து தேவைப்படுவதால் தினமும் 2 அல்லது 3 பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அதுங்க கால்சியம் இரும்புச்சத்து தேவைப்படுவது. அந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எலும்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குமா. அந்த பலவீனம் நீங்கள் என்ன செய்யணுமா, இதை வந்து தொடர்ந்து டெய்லியை வந்து எப்படி சாப்பிடணும், கால்சியம் இரும்புச்சத்து தேவைப்படுவதால் தினமும் 2 அல்லது 3 பழம் வீதம் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான சத்துக்கள் அதிலிருந்து கிடைக்குதா. இதை ஏன் போய் இங்கிலீஷ் மருந்தாக சாப்பிட்டு சாப்பிட்டு அதிலிருந்து ஒரு புதுசாக ஒரு நோய் உடம்புக்கு காசு கொடுத்து வாங்குறது? இதை சாப்பிடும்போது நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடைக்குதுங்கும் போது ஏன் அனாவசியமாக நம்ம போய் வீணாக நம்ம உடம்புக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்து 12வது காரியம், மாலைக்கண் நோயில் பாதிக்கப்பட்டவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனுடன் கலந்து ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் இதனால் கண் பார்வை பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனுடன் கலந்து ஊற வைத்து தினமும் அப்படியே சாப்பிட்டு வரும்போது கண் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் சரியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது நான் இப்படியே பேசிகிட்டு இருக்கிறேன், இதெல்லாமே வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இதை நான் ஏற்கனவே சொன்னேன், இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் கொடுக்கப்பட்ட ஒரு உணவு அப்படின்னு. அது எங்கே கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் வசனம் 27 படிக்கிறேன் கேளுங்க. பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குதுங்க. இஸ்ரவேல் மக்கள் அந்த 40 வருஷம் வழி நடக்கும்போது எங்கேயுமே தண்ணி இல்லாமல், சாப்பிட்றதுக்கு ஆகாரம் இல்லாமல் எல்லாம் அவஸ்தைப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இங்கே இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து அங்கே ஆண்டவர் காட்டியிருக்கார். அங்கே எத்தனை 12 நீரூற்றுக்கள், 70 பேரிச்ச மரங்கள் இருந்ததாம். அப்போ இந்த இதிலிருந்து பேரிச்ச மரத்தையெல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. அடுத்தது அதுக்கு முன்னாடி மன்னா கொடுக்கப்படலை, அது வரைக்கும் இதை இங்கே வந்து இதை சாப்பிட்ருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது தான் வந்து மன்னா அப்படிங்கிறத ஆண்டவர் கொடுக்குறார். மன்னாவுக்கு அடுத்தது என்ன கொடுத்தாருங்கிறது தெரியல, அதை வந்து தொடர்ந்து நம்ம படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்படி இது வந்து இந்த பேரிச்சம்பழம் ஒரு வசனத்தோட முடியலைங்க, இன்னும் இருக்குது. இன்னும் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த அடுத்தது 2 நாளாகமத்தில் 28வது அதிகாரம் 15வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். 2 நாளாகமம் 28 வசனம் 15 என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் வசனம் 15. இங்கே என்ன சொல்லப்படுதுன்னு பாருங்க. அதாவது அப்பொழுது பேர் குறிப்பிடப்பட்ட மனுஷர் எழும்பி சிறை பிடிக்கப்பட்டவர்களை சேர்த்து கொண்டு அவர்களின் வஸ்திரம் இல்லாத சகலருக்கும் கொள்ளையில் எடுக்கப்பட்ட வஸ்திரங்களை கொடுத்து உடுப்பையும் பாதரட்சைகளையும் போடுவித்து அவர்களுக்கு சாப்பிடவும் குடிக்கவும் கொடுத்து அவர்களுக்கு எண்ணெய் வார்த்து அவர்களின் பலட்சமானவர்களையெல்லாம் கழுதையின் மேல் ஏற்றி பேரிச்ச மரங்களின் பட்டணமாகிய எரிகோவிலே அவர்கள் சகோதரரிடத்திற்கு கொண்டு வந்துவிட்டு சமாரியாவுக்கு திரும்பினார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த எரிகோ பட்டணங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த எரிகோ பட்டணத்துக்கு இன்னொரு பேர் இருந்திருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பேரீச்ச மரங்களின் பட்டணமாகிய எரிகோ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த எரிகோ பட்டணத்தில் நிறைய பேரிச்ச மரங்கள் இருந்திருக்குது அப்படின்னு இங்கே வேதத்தில் சொல்லப்படுது. அதுலேயும் பாருங்கள், அதில் பலவீனமானவங்களெல்லாம் அவங்க கழுதை மேலே ஏற்றி கொண்டு வந்து அவங்க சகோதரங்கக்கிட்ட விட்டுட்டு திரும்பவும் அவங்க போனாங்க அப்படின்னு சொல்லி சமாரியாவுக்கு திரும்பினார்கள் அப்படின்னு சொல்லி வசனம் தெளிவாக சொல்லுது பாருங்கள். இது ஆண்டவரால் படைக்கப்பட்ட படைப்பில் சிறந்த படைப்பு அப்படின்னு நான் பார்க்குறேங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதில் நான் சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். திரும்பவும் உங்களுக்கு இது அதிகமாக இதில் வந்து ஏதாவது நல்ல கருத்துக்கள் தெரிஞ்சதுன்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. இதை நான் சொன்னதை விட நிறைய கருத்துக்கள், நல்ல முக்கியமான கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு தென்பட்டால் அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. இதிலிருந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கணுன்னாலும் ஏதாவது தெரிஞ்சுட்டு எனக்கு அதையும் தெரியப்படுத்துங்க. அடுத்தது, இந்த நான் சொல்லப்பட்ட பலவீனத்துக்கு என்னென்ன விதத்தில் இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது பாதாம் பருப்பு, பேரிச்சம்பழம் ரெண்டும் கலந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது பாலில் கலந்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். தொடர்ந்து வெறுமையாக கூட அப்படியே சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது தேனில் கலந்து ஊற வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாமே இதுக்கு ஒரு 12 வகையான நன்மைகளை இதிலேருந்து நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து மற்றவங்களுக்கு நீங்களும் சொல்லுங்கள். இன்னும் அடுத்த இந்த படைப்பில் சிறந்தது என்னென்னு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தேவன் வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய படைப்புகளெல்லாம் ஆண்டவரே அதிசயமானவைகள், ஆலோசனைக்கு அப்பாற்பட்ட காரியங்களாக நாங்கள் ஆண்டவரே அதை பார்க்கிறோம். எங்களுடைய கண்ணோட்டங்களுக்கெல்லாம் ஆண்டவரே உம்முடைய மறைபொருளான காரியங்களை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. இதை நேசிக்காத பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை நாங்கள் சொல்லவும் அவர்களுக்கு உம்முடைய அன்பை வெளிப்படுத்தவும் நீர் எங்களை பயன்படுத்தும்படி எங்களுடைய ஆவி ஆத்தும சரீரம் அனைத்தையும் உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இருக்கும் நிறைந்த பரமபிதாவே, ஆமென், ஆமென். மீண்டும் சந்திப்போம்.